Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரத்தில் கடந்த ஐந்து வாரம் பஞ்சபூத ஸ்தலத்தை பற்றி பார்த்தோம். இந்த வாரத்திலிருந்து அறுபடை வீடுகளுடைய பெருமைகளை பற்றி பார்ப்போம். எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன். ஏனென்றால் முருகரையே நம்பி வாழக்கூடியவர்கள் தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் இருக்கிறார்கள். ஏதாவது தவறுகளானாலும் ஏற்கனவே அப்படிதான் நம்மளுடைய நீர்க்கோயிலான திருவானைக்கோவிலில் அர்த்தஜாம பூஜை இல்லை என்றேன், ஆனால் இருக்கிறது என்று நிறைய பேர் சொன்னார்கள். திருத்திக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் பார்க்க போகிறது அறுபடை வீடுகளில் முதன்மையான வீடு திருப்பரங்குன்றம், மதுரையில் இருக்கிறது. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில். திருப்பரங்குன்றம் என்றாலே எல்லோருக்கும் தெரியும். எல்லா பாடல்களிலும் அந்த காலகட்டத்தில் பக்தர்களுக்கும் மக்களுக்கும் தெரிந்த ஒரு அற்புதமான கோயில் தான் திருப்பரங்குன்றம். மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவர் சண்முகர், அம்மன் தெய்வானை, தலவிருட்சமாக கள்ளத்தி மரம். என்ன மரம்? கள்ளத்தி மரம். புராண பெயர் தென்பரங்குன்றம். தென்பரங்குன்றம் தான் திருப்பரங்குன்றமாக ஆகிவிட்டது. ஞாபகத்தில் வச்சுக்கணும். மதுரை சைடில் யார் கேட்டாலும் திருப்பரங்குன்றம்னா கொண்டு போய் விட்டுருவாங்க. தீர்த்தம் லக்ஷ்மி தீர்த்தம், சரவண பொய்கை உட்பட பதினோரு தீர்த்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கஷேத்திரம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், நக்கீரர், அருணகிரிநாதர், எவ்வளோ பெரிய ஆளுங்கெல்லாம் பாருங்கள், ஜாம்பவான்ஸ். இவர்கள்லாம் வழிபட்ட ஸ்தலம், பாடல் பெற்ற ஸ்தலம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும். முருகப்பெருமானின் அறுபடைகள் என்றாலே முருகப்பெருமான். அதில் முதன்மையான ஒரு வீடு, அதுதான் முதல் வீடு. ஸோ இந்த வீட்டில் இருந்து தான் அறுபடை வீடுக்கு சிலர் போவார்கள். ஏன்னா ஒவ்வொருத்தர் சிஸ்டமேட்டிக்காக தான் போவாங்க. அது மாதிரி போகிறது தான் விசேஷம் என்ற ஒரு ஐதீகத்தில். நிறைய பேர் மாற்றி மாற்றி போவாங்க. அவங்கள பற்றி எப்படி தெய்வத்தை வழிபட்டாலும் நான் அதிலெல்லாம் உள்ளே வரல. ஆனால் இது அறுபடை வீடுகளில் முதல் வீடு. இங்கு மட்டுமே முருகனின் வேலுக்கு அபிஷேகம் நடக்கிறது. ஏன்னா வேலுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். அது ஏன்னு வரக்கூடிய பின்னாடி வரும். இது ஒரு குடைவர கோயில். குடைவர கோயில் பக்கத்திலே பிள்ளையார்பட்டி இருக்குது.
முருகருக்கு இது ஒரு குடைவர கோயில். சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை அம்மன் என்ற பஞ்ச தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டி ஒரே குடைவரையில் அருள் பாலிக்கிறார்கள். அங்கே இருந்து அருள் பாலிக்கிறார் ஒரே குடைவரையில். ஞாபகம் வச்சுக்கணும். சத்தியகிரீஸ்வரர், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை அம்மன் என்ற பஞ்ச தெய்வங்களும் மூலஸ்தானத்தை ஒட்டி ஒரே குடைவரைவில் அருள் பாலிக்கின்றார். போனோமா முருகரை கும்பிட்டோமா ஓடி வரக்கூடாது. பொறுமையாக மற்ற தெய்வம்லாம் பாருங்கள், சிற்பக்கலையெல்லாம் பொறுமையாக பாருங்கள். எப்பயுமே பிரசித்தி பெற்ற கோயில்னால் கொஞ்சம் நிதானமாக எல்லாம் பார்க்கணும். நம்ம எங்கே ரொம்ப பிஸி தானே, எப்பயுமே கையில் டைம் வச்சுருந்தாலும் சுற்றுவோம். கோயிலுக்குள்ளே போனால் கூட வாட்ஸ்அப் தான் போ. கொஞ்சம் பார்த்துக்க, சந்தோஷமாக தெய்வத்தை கும்பிடுங்க. தல விநாயகர், கற்பக விநாயகர் என்ற திருநாமத்துடன் காட்சி. பிள்ளையார்பட்டியிலையும் கற்பக விநாயகர் தான், இங்கேயும் கற்பக விநாயகர் தான். இங்குள்ள ராஜகோபுரம் ஏழு நிலைகளாக கொண்டது. இங்கே இருக்கக்கூடிய ராஜகோபுரம் ஏழு நிலைகள். இந்த கோயிலில் என்ன பிரசித்தி கேட்பீங்கல்ல, தோல்வாதி உள்ளவர்கள் லட்சுமி தீர்த்தத்தில் உப்பு மிளகு போட்டு வேண்டி கொண்டாலே உடனே தோல்வாதிக்கு ஏதாவது ஒரு நல்ல டாக்டரோ அல்லது ஏதாவது ஒரு மருத்துவரோ நாட்டு மருத்துவரோ ஏதாவது ரூபத்தில் தெய்வமே ரூபமாகி முருகனே வந்து அந்த நோய்க்கு மருந்து கடிச்சிடும். ஆச்சரியமாக இருக்கும். அதுதான் அந்த சொன்ன மாதிரி உப்பு மிளகு போட்டு வேண்டிக்கணும் லக்ஷ்மி தீர்த்தத்தில். அது ரொம்ப முக்கியம். அதை மட்டும் செஞ்சுக்கங்க. இக்கோயிலில் குடைவர கோயிலாக அமர்ந்திருப்பதனால் மலையே விமானமாக கருதப்படுகிறது. அதாவது தெய்வத்துக்கு கோபுரத்தில் விமானங்கள் இருக்கும் இல்லையா, ஆனால் மலையே இந்த கோயிலில் விமானமாக கருதப்படுகிறது. எனவே கருவறைக்கு மேல் தனி விமானம் இல்லை. பக்தர்கள் பௌர்ணமி தோறும் கிரிவலம் செல்கிறார்கள். திருவண்ணாமலை மாதிரி இப்போ நிறைய கோயிலில் வர ஆரம்பிச்சிட்டாங்க கிரிவலம். நல்லது. எல்லாரும் திருவண்ணாமலையில் வந்தால் மூச்சு முட்டி தான் போகும். எல்லா தெய்வத்திற்கும் எல்லா பலமும் இருக்குல்ல. நிறைய ஊருங்களில் கிரிவலம் இப்போ பௌர்ணமி ஆரம்பிச்சிட்டாங்க. சென்னையில் கூட நிறைய மயிலாப்பூர்லலாம் ஏழு கோயிலில் சுற்றுறதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் இந்து தர்மத்தில் நல்ல விஷயம்.
அந்த பௌர்ணமி ஒரு நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை விரதம் இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் நடக்கிறதெல்லாம் நமக்கு எவ்வளோ பெரிய நல்லது தேகாரோக்கியத்திற்கு. மனம் ஒளிந்து மனத்தில் இருக்கக்கூடிய டிப்ரெஷன் தானே இப்போ எல்லாருக்கும். நிறைய பேர் கேட்குறாங்க, செல்வி திடீர்னு ஏன் ஃபேஸ் ரொம்ப டயர்டாகிடுது? வேலை பலு, எல்லாருக்கும் வேலை. நிறைய நண்பர்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இது வரைக்கும் எனக்குன்னு ஆரம்பித்ததில்லை. சுற்றி சுற்றி பார்த்தா நண்பர்களாக இருந்தவர்கள் எல்லா இதுலேயும் இருந்தவங்க யூடியூப் ஆரம்பிச்சிடுறாங்க. எனக்கு ஒன்று பேசுன்றாங்க. ஏற்கனவே vendhar போன்ற நிகழ சேனல்லாம் ரொம்ப வருஷமாக கொடுத்துட்டு கொண்டு வருகிறேன். இப்போ இவங்களுக்கெல்லாம் நிறைய ஷூட்டு, எத்தனை மனிதன் தானே. அதுவும் புத்தாண்டு பலன், குரு பயிற்சி பலன்லாம் வந்துட்டால் கேட்கவே வேணாம், மனுஷன்தானே. அது இல்லாமல் நம்ம பர்சனல் ஒர்க் இருக்கும், உத்தியோக ஒர்க் இருக்கும், அலுவலக ஒர்க் இருக்கும், எவ்வளோ வேலைகள் இருக்கும். எல்லாத்துக்கும் இந்த கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்குள்ளே இப்போ உங்கள் கூட பேசிக்கினே இருக்கிறதுக்குள்ளே அடுத்த ஒரு வேலைக்காக யோசிக்கிறது மனம்தானே. என்ன தான் நம்ம எவ்வளோ தைரியமாக இருந்தாலும் நமக்கும் சில நாட்கள் சந்திராஷ்டமம் வரும், சில புத்திகள் சரியில்லாமல் இருக்கும், தசா புத்திகள் பாதிப்பு இருக்கும். அந்த சமயத்தில் மனிதனுக்கு இருக்குது. எப்பொழுதுமே நடித்து கொண்டு இருந்தால் முடியாதல்லவா? ஆனால் உங்களை போல் நல்லவர்களுடைய பிரார்த்தனை இருப்பதனால் எல்லாவற்றிலும் சமாளித்து கொண்டு வருகிறோம், எல்லாவற்றிலும் ஜெயிக்கிறோம். ஜெயிக்கிறோம் என்பது வந்து எப்படின்னா, தெய்வத்தினுடைய அருளால், தனிப்பட்ட மற்ற நல்ல உள்ளங்கள் பிரார்த்தனையால் தானே தவிர என்னால் என்னால் என்று எந்த காலத்திலும் இல்லை. எனவே உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி, உங்களுடைய கர்சனத்துக்கு நன்றி. இப்பொழுது நாம் பார்ப்பது திருப்பரங்குன்றம். திருமண வரன் அமையவில்லை என்றால் இந்த கோயிலுக்கு போங்க. புத்திர தோஷங்கள் நீங்க வேண்டுமென்றால் இந்த கோயிலுக்கு போங்க. பிள்ளைகளுக்கு படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுடைய திருமணத்தில் பாதிப்பெல்லாம் இந்த கோயிலுக்கு போங்க. ராகு காலத்தில் அம்மனை வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும் என்ற நம்பிக்கை. நீங்கள் எப்போ வேணுமா போங்க, நான் அந்த இது ஒத்துக்கிறது இல்லை. ராகு காலம் யமகண்டம்லாம் எப்பவுமே பலம்தான் அம்மனுக்கு, எப்பவுமே பலம்தான் தெய்வங்களுக்கு. அந்த நாள் கிழமையெல்லாம் இல்லாமல் சாமி ஃப்ரீயாக இருக்கிற நாளில் போயிடுங்க. பெரிய விசேஷம் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான். அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெறக்கூடிய கோயில்களில் இது ஒன்று. நிறைய பேர் அன்னதானம் செய்வாங்க. உங்களால் முடிந்த பொருள் இல்லைனால் உங்களால் முடிந்த அன்னதானத்திற்கும் கட்டளையை கட்டுங்க.
சிறப்பு. இக்கோயிலில் அதிக அளவு அன்னதானம் செய்து பக்தர்கள் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள்னா என்ன அர்த்தம்? எனக்கு நல்லது நடந்தால் அன்னதானம் செய்கிறேன்னு வேண்டிக்கோங்க. அரிசி கொடுக்குறேன், பருப்பு கொடுக்குறேன், எண்ணெய் கொடுக்குறேன், விறகு கொடுக்குறேன், கேஸ் கொடுக்குறேன், ஏதாவது ஒன்று வேண்டிக்கோங்க. சமையலுக்கு உண்டான பொருள், மஞ்சத்தூள் கொடுக்குறேன், மளிகை சாமான் கொடுக்குறேன், அஞ்சலைப்பட்டி சாமான் கொடுக்குறேன், எல்லாம் வேண்டிக்கோங்க. உப்பு கொடுக்குறேன்னு வேணா கூட போதும். நமக்கு எதுவும் வசதியோ அதானே சார் கொடுக்க முடியும். அம்பானி அவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ணுறாருன்னு நம்ம போய் பண்ண முடியுமா? நமக்கு எது கடன் இல்லாமல் ஜாலியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். கடன் இருந்தாலும் அதுக்கு மேலே நம்ம வந்து சொத்துக்கள் இருந்தால் நமக்கு எதாவது பிரச்சனை இல்லை விற்றுட்டு நிம்மதியாக இருக்கும். எதை கொண்டு வந்தோம் இங்கேருந்து எடுத்துன்னு போகிறதுக்கு? சுருக்கிக்குங்க, ஜாலியாக இருங்க. வசதி இருந்தால் அனுப்பிங்க, முடியலன்னா டக்கு டக்குன்னு டிஸ்போஸ், அவ்வளோதான். எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் விழுந்தவரும் இல்லை என்று இருக்கு. இந்து தர்மத்திற்கு என்னென்ன நம்ம செய்ய முடியுமோ, இந்துவாக பிறந்தோம், இந்துவாகவே வாழ்வோம், இந்துவாகவே மறைவோம். அதுதான். எந்த மதத்தையும் நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது, எந்த மதத்தினுடைய கொள்கைகளையும் நம்ம கேவலப்படுத்தக்கூடாது. நம்ம மதத்தை கேவலப்படுத்துபவர்களிடம் பதில் சொல்லக்கூடாது, நகர்ந்து விட வேண்டும். அவர்கள் அப்படி தான் நம்ம மதத்திலிருந்து சொல்லுவாங்க. என்னடா முருகருக்கும் இதுக்கும் சம்பந்தம் நினைக்காதீங்க. முருகர்லாம் இருக்கிறனால தான் இந்து மதம் தலை தோங்கிறது. நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் முருகரை பிடிச்சதுனால தான் அந்த இந்து சமயத்திலேருந்து இந்து அமைப்பிலிருந்து தெய்வ வழிபாடுலேருந்து இன்னும் மாறாமல் இருக்கிறதுக்கு முருகர் ஒரு பெரிய காரணம். அதனால தான் முருகர் தமிழ் கடவுள். அதில் தான் இப்போ நம்ம முதல் படை வீடு பற்றி பேசுகிறோம். அப்போ இந்து தர்மத்தை பேசலைன்னா எப்படி? தமிழ்நாடு பக்தர்களுக்கு முருகர் கோயிலுக்குன்னு ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், சாதாரண ஒரு ஊரில் கூட பத்தாயிரம் பேர் கூடிடுவாங்க. அதான் முருகருக்கும் தமிழ் மக்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு. பழனி என்னவோ கேரளாக்காரங்களால் தான் வருதுன்றது கிடையாது. கேரளாக்காரர்களுக்கும் பழனி முக்கியம், தமிழர்களுக்கும் பழனி முக்கியம். ஈரோட்டில் சென்னிமலையில் ஒரு ப்ராப்ளம் ஆச்சு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. ஒன்றுமே இல்லை, வெறும் வாட்ஸ்அப்பில் தான் இது மாதிரி பிரச்சனைன்னாங்க. வரலாற்றில் முதல் முறையாக பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் காலையில் கூட்டிட்டாங்க.
கவர்மெண்ட்டே பார்த்து அப்படியே நடுங்கிடுச்சு. கலிகாலம்ல முருகருக்கு ஒரு பிரச்சனைனா இனிமேலெல்லாம் வருவாமல் விட்டுருவாங்களா? அதான் முருகருடைய பலம். அதில் இந்த அறுபடை வீடு இருக்கார்ல, இவர் வந்து சனாதனத்தையும் இந்து தர்மத்துக்கெல்லாம் முதல்ல இருக்கக்கூடிய காக்கக்கூடியவர். அவர்தான் திருப்பரங்குன்றம் முருகர். அவருடைய கோயிலில் அன்னதானம் செய்வது விசேஷம். மற்ற அஞ்சு படை வீடுகளிலும் நின்ற கோலத்தில் அருளும் முருகர் இங்கு தெய்வானையை மனம் முடிந்த கோலத்தில் அமர்ந்தபடி காட்சி தருகிறார். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முருகன் குடவர மூர்த்தியாக இருப்பதனால் புனுகு மட்டுமே சாத்தப்படுகிறது. புனுகு பிரசாதம் மிக விசேஷம். இங்கே சூரனை வெற்றி கொண்டு வெற்றி வேலுடன் முருகன் இங்கு வந்து அமர்ந்ததால் வேலுக்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. இக்கோயிலில் உள்ள தங்க ரதத்தை பக்தர்கள் முன்பதிவு செய்து இழுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது. நிறைய பேருடைய பிரார்த்தனை தங்க ரதமாக இருப்பது விசேஷம். சங்ககால புலவரான நக்கீரர் இத்தல முருகனை வழிபட்டு தனது குறையை நீக்கி கொண்டார் என்று சொல்கிறது வரலாறு. வாழ்வில் ஒரு முறையாவது திருப்பரங்குன்றம் செல்வது விசேஷம். அதில் கந்த சஷ்டியில் இந்த கோயிலில் வெகு சிறப்பாக துளசி தீர்த்தத்துடன் விரதம் இருப்பது. எவ்வளோ பேர் இந்த கோயிலில் வந்து உட்காந்துருவாங்க. கந்த சஷ்டி முழுவதும் உட்காந்துட்டு கவர்மெண்டெல்லாம் இவ்வளோ பேர் வர்றதுக்கு நிறைய வசதி செய்யணும். எல்லாம் வரக்கூடிய காலகட்டத்தில் நடக்கும், இனி நடக்கும். ஏன்னா கலிகாலம் இல்லை. கும்பத்தில் சனி இருக்க, அடுத்தது மீனத்தில் சனி வரக்கூடிய காலகட்டமெல்லாம், அடுத்தது மேஷத்தில் சனி வர காலகட்டம்லாம் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் வந்து தங்குறதுக்கெல்லாம் வசதிகள் செய்யப்படும். இந்தியா முழுவதும் நடக்கும், அது தமிழ்நாட்டிலையும் நடக்கும். எனவே அறுபடை வீடுகளில் முதல் வீடான திருப்பரங்குன்றம் வந்து முருகனை வழிபட்டு முருகனுடைய அருள் பெற்று குடும்பத்தில் சந்தோஷத்தையும் நாட்டுக்கு நல்லதையும் பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். வாழ்வில் ஒரு முறையாவது அறுபடை யாத்திரை செய்வது உங்களுடைய பிறவி கடனை தீர்ப்பதற்கு உதவும். அதில் முதல் கடவுளான அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றம் விசேஷம் என்பதை பார்த்தோம். அடுத்த அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு வாரமும் பார்ப்போம்.